ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அத்திப்பழம் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க அத்திப்பழம் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அத்திப்பழம் அறுவடைங்க. இன்றைக்கி காய்கள் அறுவடை இல்லைங்க, அத்திப்பழம் அப்புறம் மண்கலவை கலந்து நான் ரோஸ் செடியை எப்படி நடவு செய்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கிறேங்க. பார்த்து பயனடைங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தீங்க, மண்கலவை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான அத்திப்பழங்க. அத்திப்பழம் பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இலை உதிர் காலன்றதுனால இலையெல்லாம் மஞ்சளாகி உங்களுக்கு கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தழைஞ்சி நம்மளுக்கு மறுபடியும் காய் வைக்குங்க. இதுதான் அத்திப்பழனுடைய செடியினுடைய இயற்கை அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா இலையெல்லாம் கொட்டி தாங்க நம்மளுக்கு வந்து மறுபடியும் புது தளிர்கள்லாம் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இன்னொரு குட்டி சட்டிலையும் நம்மளுக்கு 3 காய் இருக்குதுங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு 6-7 காய்க்கு அத்திப்பழம் பறிக்கிறேங்க. சூப்பராக பழுத்துருக்குதுங்க. ஆனால் இந்த பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதான் இனிப்பு ஜாஸ்திங்க. அதே பெரிய செடி இருக்கிறதுல பார்த்திங்கன்னா இனிப்பு கம்மிங்க, இது கொஞ்சம் ஜாஸ்திங்க. நல்லா பார்க்கறதுக்கு உங்களுக்கு காய் மாதிரியே தெரிஞ்சாலும் இது பழங்க. அதனால தான் உங்களுக்கு புட்டு காட்டுறேங்க நான். வாங்க அறுவடையை பார்க்கலாம். அத்திப்பழம் மட்டும் அறுவடை போட்டது இன்றைக்கி தாங்க நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. மண்கலவை அப்படியே பாருங்கள். நான் எப்படி மண்கலவை கலந்து நான் எப்படி ரோஸ் செடியை நடவு செய்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க முதல்ல மண்கலவை கலந்துக்கலாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா நான் வந்து குளத்து மண் போட்டிருக்கிறேங்க. குளத்து மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிவப்பு மண் போடுறேங்க. குளத்து மண்ணுன்னா அந்த என்னது களிமண் மாதிரி இருக்குங்க அது. அதாவது களிமண் மாதிரி இருக்கும், அதாவது மணல் கலந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இருக்குங்க. களிமண்ணா ப்யூர் களிமண் கிடையாதுங்க. இந்த ஏரி குளங்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி மண்ணுங்க அது. அதுக்கு தான் அதுக்கு பேரே குளத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து சிவப்பு மண் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஏன்னா இப்போ ரோஸ் செடி ஒரு 10 ரோஸ் செடி நம்ம நடவு செய்கிறதுனால இப்போ நம்மளுக்கு மண் அதிகமாக தேவைப்படுன்றதுனால 2 அரிசி சிப்பங்க, அதாவது 25 கிலோ சிப்ப பையில் 2 சிப்ப பை கொட்டிக்கிறேங்க நான். குளத்து மண் 2 சிப்பம், சிகப்பு மண் 2 சிப்பம் கொட்டியிருக்கிறேங்க. அதாவது சரிக்கு சரியாக கொட்டியிருக்கிறேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மண். இது நல்லா கட்டிலாம் கொஞ்சம் உடச்சி எடுத்துக்குங்க.
மண்கலவை வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தாங்க செடியை எப்படி வளர்க்குறது, எப்படி அதை நம்ம கொண்டு வரதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். புதன்கிழமை போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அதாவது உங்கள் அறுவடை பார்க்கும்போது நல்லா இருக்குதுங்க, எங்களுடைய மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி அறுவடை எங்களால் எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க. அதனால தாங்க நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, மண்கலவை வீடியோவை பாருங்கள், லிக்விட் தண்ணி ஊற்றுறத பாருங்கள், அதை எப்படி நான் சேகரித்து அதை எப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்றதையும் பாருங்கள். நான் அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலையும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னால் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை சொல்லுவேன், அதை வச்சு ஃபாலோ பண்ணி உங்களுடைய செடியை வளர்த்தி நீங்களும் நல்லா அறுவடை எடுக்கணுன்றதுனால தாங்க நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்ன நான் செய்யறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க இந்த வீடியோவில். அதுக்கு தான் நான் வீடியோவை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வீடியோ இல்லாத ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு கருத்து இருக்குங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் ஆகுங்க. ஆகாத நான் ஒரு வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணுறது இல்லைங்க. இப்போ பாருங்கள், இப்போ அதாவது 2 சிப்பம் சிவப்பு மண் போட்டிருக்கிறேங்க, 2 சிப்பம் குளத்து மண் போட்டிருக்கேங்க. ஒரு டஸ்ட்பின் அளவுக்கு ரப்பரை ஒரு ஆட்டெருவு போட்டிருக்கிறேங்க. இதுதாங்க அளவு ரேஷியோ. ஏன்னா எதுக்கு இந்த முறை நான் அளவாட உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, சில பேர் வந்து அளவையும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு வேண்டி உங்களுக்கு இந்த அளவையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா இப்போ நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு மண்ணில் பாருங்கள் நம்ம செடி வளர்த்திருப்பாங்க, சிகப்பு மண்ணில் செடி வளர்த்திருப்பாங்க. அந்த மாதிரி மண் தாங்க இது. அதனால தான் இந்த முறை வந்து ரோஸ் செடி நானுமே வந்து எனக்குமே அது சரியாக வரமாட்டேன்றதுனால இந்த முறை நர்சரிலேருந்தே நான் வந்து மண் வாங்கிட்டு வந்து இந்த முறை ரோஸ் செடி நடவு செய்கிறேங்க. அதாவது குளத்து மண்ணும் நர்சரியில் வாங்கினது தாங்க, சிகப்பு மண்ணும் நர்சரியில் வாங்கினது தாங்க. ரெண்டுமே நர்சரியில் வாங்கி தாங்க இப்போ நான் வந்து பயிரிடுறேன். ஆட்டெருவு மட்டும்தான் நம்ம வந்து வெளியில் வாங்கணுங்க. இப்போ இதெல்லாம் கலந்து நான் எப்படி ரோஸ் செடி நடவு செய்கிறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் நான். நீங்களும் ரோஸ் செடி நடவு செய்கிறதா இருக்கட்டும், பழச்செடிங்களை இந்த மாதிரி நடவு செய்யலாங்க. ரோஸ் செடி, பழச்செடி இது ரெண்டுக்கும் இந்த மண் உகந்த மண்ணுங்க. காய்கறி செடிங்களுக்கு இப்படி கலக்கக்கூடாதுங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிடாதீங்க. காய்கறி செடிக்கு வந்து மண்கலவை வேறங்க, நான் அதை உங்களுக்கு போடுறேங்க, அதுவுமே போடுறேன். நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் ரோஸ் செடி நடவு செய்கிறீங்க, பழச்செடி நடவு செய்கிறீங்க அப்படின்னா இந்த ரேஷியோ உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு நான் அந்த வீடியோவை உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்கள் மாடி தோட்டத்துலேயும் நல்லா செடி வளரும், நீங்களும் அறுவடை பண்ணுவீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க நான். இந்த ரேஷியோவில் வந்து நீங்கள் வந்து மண்கலவை தரமாக கலந்து நீங்கள் வச்சுட்டு அப்புறம் செடி வளரல அப்படின்னு சொல்லுங்கள், அப்போ நான் ஒத்துக்கிறேங்க. ஏன்னா இந்த ரேஷியோ கரெக்டாக நான் அந்த மாதிரி நர்சரியில் கேட்டுட்டு வந்து நான் அந்த ரேஷியோவில் நான் கலக்கிறேங்க. அதுக்கு மேலே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்டுட்டு மேலே வந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு டீ தூள் கொஞ்சம் தூவி விட்ருக்குறேங்க. அந்த டீ தூள் எதுக்கு அப்படின்னா மண்புழு உற்பத்தி ஆகிறதுக்குங்க.
மண்புழு வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி ஆகிறதுக்கு டீ தூள் நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு இதுங்க. அதனால் டீ தூள் ஒவ்வொரு கை ஒவ்வொரு செடிக்கு நீங்கள் அப்படி தூவி விட்டிங்கன்னா கண்டிப்பாக ரோஸ் செடி நல்லா வளருங்க. வாங்க இப்போ வந்து எப்படி நான் வந்து நடுறேன் அப்படின்றத பாருங்கள். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மம்டி மண் போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் நான் ஈரம் பண்ணிவிட்டு மண் போட்டிருக்கணுங்க. நான் அப்படியே வர மண்ணாக கலந்துட்டேன். அது வந்து உங்களுக்கு வீடியோக்கு வந்து புகை அடிக்கிற மாதிரி தெரியுதுங்க. இப்போ வந்து நான் ரோஸ் செடியை இப்போ புட்டுலாம் வைக்கக்கூடாதுங்க. ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் வந்து என்ன எப்படி நடவு செய்வீங்கன்னா, அந்த மண் கெட்டியாக இருக்குது, வேர் சரியாக இறங்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே புட்டு புட்டு வைப்பீங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே தாங்க வைக்கணும். அது புட்டுட்டிங்க அப்படின்னா அது வேர் வந்து இறந்துருதுங்க. அதனால் புட வேண்டாங்க. மேலே இருக்கிறது வேணால் கொஞ்சம் லைட்டாக இப்படி கொஞ்சம் கலக்கி விட்டு நம்ம வைக்கலாங்க. அதே பாருங்கள், உரம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். லைட்டாக இப்படி மேலே மட்டும் லைட்டாக புட்டு விட்டு நம்ம மண் வந்து நம்ம அந்த மண்ணோட சேரணுன்றதுக்கு வேண்டி லைட்டாக அதை நான் பண்ணுறேன், சரி பண்ணி விட்றேங்க. நீங்கள் இந்த மாதிரி நடவு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரோஸ் செடியாக இருக்கட்டும் பழச்செடியாக இருக்கட்டும் நல்லா வளருங்க. இந்த முறை இந்த ரோஸ் செடி இப்போ நட்டது எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. எதுவுமே பட்டு போகல. இந்த வெயில்லையும் அது நல்லா இருக்குதுங்க. நானும் இந்த முறை வந்து முயற்சி தாங்க பண்ணேன். சரி பார்க்கலாம், இந்த வெயிலில் ரோஸ் செடியை வளர்த்த முடியுமான்னு செக் பண்ணலான்ட்டு தாங்க இந்த முறை சித்திரை மாதத்தில் நான் ரோஸ் செடி வாங்கிட்டு வந்து நட்டுருக்கிறேன்னா பார்த்துக்குங்க. இந்த முறை ரேசியோலாம் கரெக்டாக மண்ணை கலந்து இந்த முறை வச்சுருக்கிறேங்க. பார்க்கலாம் செடிங்கெலாம் எப்படி வளருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேங்க. அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ எப்படி ரோஸ் செடி ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. அந்த இது அந்த பேப்பர் வச்சு ஒட்டு கட்டியிருப்பாங்க, அது வரைக்கும் நீங்கள் மண் ரப்பனா போதுங்க. பாருங்கள், இந்த கலர் தாங்க அந்த செடியை நட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. இப்போ செடியும் நல்லா இருக்குதுங்க. அடுத்த செடி நடலாங்க. உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போகுது அப்படின்றதுனாலே நான் வந்து ஒரு 5-6 ரோஸ் செடி தாங்க நட்டுறதை நான் காமிச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்க்கறதில்ல. நம்ம என்ன தான் நான் வந்து நீங்கள் பயனடையணும்னு நான் வீடியோ போட்டாலும் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறதில்ல. அதனால் சரி உங்களையும் நான் வந்து வீடியோ லென்த்தாக போட்டு கஷ்டப்படுத்த வேண்டான்ட்டு நான் ஒரு 6 செடி நட்டுறதை மட்டும்தாங்க வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பயனடைங்கன்றதுக்கு தாங்க நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க மண்கலவை வீடியோ காட்டுங்க அப்படின்ட்டு, அதுக்கு வேண்டி இந்த வீடியோங்க. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது கலர், சூப்பரான கலரு.
கொத்தா 4 மொக்குங்க ஒரே சட்டியில். ரோஸ் செடி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நஷ்டம் கிடையாதுங்க. இப்போ அந்த மொக்குங்களே நம்மளுக்கு ரோஸு 10 10 ரூபான்னு நம்ம கணக்கு போட்டால் கூட இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா 50 ரூபா நம்ம ரோஸே வந்துடுதுங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு தழைஞ்சி மொக்கு எடுக்கிறதெல்லாம் நம்மளுக்கு லாபம்தாங்க. அதனால் 100 ரூபா கொடுத்து ஒரு செடி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒர்த்து தாங்க. நான் இப்போ இந்த இதே மாதிரி பண்ணதில் நான் பழைய செடியெலாம் கூட நான் ரீமேக் பண்ணியிருக்கேங்க. அதாவது புது பேக்கை மாற்றி பழைய செடி ஒரு 6 செடி வச்சுருந்தேங்க. அதையும் புது பேக்கு மாற்றி இந்த மண் கலவையில் கலந்து வச்சுருக்குறேங்க. எப்படி அது தழைஞ்சி எப்படி வருதுன்றதை பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பழைய செடியும் நம்ம இந்த மண் கலவை கொடுக்கும்போது சூப்பராக வருங்க. அதனால் வச்சுருக்குறேங்க. அது எப்படி வளருதுன்றதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேங்க. பாருங்கள், இது வயலட் கலருங்க, சூப்பரான கலருங்க. இது வந்து ரேர் வெரைட்டிங்க இந்த ரோஸ். எனக்கு இந்த கலரை பார்த்த பின்னாடி தாங்க நான் ரோஸே எடுக்க ஆரம்பித்தது. இந்த டிஃப்ரெண்ட்டான கலர் பார்த்தோன்னா நான் ரோஸ் செடியை எடுத்துருவேங்க. ஏன்னா எனக்கு எப்படின்னா எனக்கு வந்து நல்லா வெரைட்டியான ரோஸ் எடுக்கணும், இல்லாத கலராக நம்ம வைக்கணும் நம்ம தோட்டத்தில் அப்படின்னு நான் நினைப்பேங்க. மல்லிப்பூவாக இருக்கட்டும், உங்களுக்கே தெரியும் நான் எத்தனை வெரைட்டி மல்லிப்பூ வச்சுருக்கேன். அந்த மாதிரி வெரைட்டியை நான் பார்ப்பேங்க. எத்தனை வெரைட்டி நம்ம வச்சுருக்கோம் நம்ம கார்டனில் அப்படின்றது தாங்க நான் பார்ப்பேன். செடி நல்லா தழைஞ்ச பின்னே நம்ம இலை இந்த காஞ்ச இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தலையிட்டுங்க. தழைஞ்ச பின்னாடி நம்ம கட் பண்ணி விட்டோம்னா சூப்பராக வளர்ந்துருங்க. ஆட்டேர் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா டீ தூள் போட்டுக்குங்க அதுக்கு பதில். பாருங்கள், எல்லோ ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ ரோஸ் மட்டும் நான் வாங்கி வாங்கி வச்சுட்டே இருக்கிறேங்க. என்னுடைய ஃபேவரட் கலர் எல்லோ கலருங்க. உங்களுக்கெல்லாம் என்னென்ன கலரு ஃபேவரட்டுன்னு சொல்லி கமெண்ட்டில் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லோ கலர் நல்லா பூ வைக்கிதுங்க, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. நல்லா பூ வைக்கிது. அப்புறம் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் தாங்க அது வந்து பட்டு போயிடுது. இப்போ பாருங்கள், எல்லாம் பேக்கெல்லாம் வச்சு தண்ணியெலாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் ஃபேவரட்டு அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கலர் ஃபேவரட்டாக இருக்குங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து எல்லோ கலர் ரொம்ப ஃபேவரட்டுங்க. இந்த வயலட் கலரும் ரொம்ப ஃபேவரட்டு தாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக என்னென்ன கலர் ரோஸ் இருக்கோ எல்லாமே எனக்கு ஃபேவரட்டு தாங்க. அதில் குறிப்பாக எல்லோ கலர் தாங்க ஃபஸ்ட் இடம்.
எல்லோ கலருக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லோ வந்து ஒரு அட்ராக்ஷன் கலருங்க. ஒரு ஈர்ப்பு இருக்குங்க அந்த எல்லோ கலரில். பாருங்கள், எல்லா செடியுமே நான் இப்போ பேக்கில் நட்டு வச்சுட்டேங்க. ஸ்ட்ராபெரி, ரோஸ்மெரி. ரோஸ்மெரி வந்து பார்த்திங்கன்னா இலைய தண்ணியில் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு கொதிக்க வச்சு நாம் தலைக்கு சீரமாகவும் யூஸ் பண்ணலாங்க. ரோஸ்மெரி வந்து முடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் ரோஸ்மெரி செடி வாங்கி வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. தலைக்கு வந்து நாமளே சீரமாக ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு எஃபெக்டாக தாங்க இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சது சின்ன டிப்ஸு தாங்க. பாருங்கள், ரெட் ரோஸு எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நடவு செஞ்சுட்டுங்க. இப்போ ஆரோக்கியமாகவும் இருக்குதுங்க செடிங்க. அதனால் நீங்களும் இதே மாதிரி மண்கலவை கலந்து நடவு செய்யுங்க. இது டபுள் கலர் ரோஸுங்க. புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்கும் கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கே பண்ண மாட்டேன்றீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். பாருங்கள், இதுதாங்க ரோஸ்மேரி. சீரம் போட்டு நம்ம யூஸ் பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஸ்ட்ராபெரி. இப்போயும் ஸ்ட்ராபெரி 2 பழம் பழுத்து இருக்குதுங்க. இன்னும் அறுவடை பண்ணணுங்க. நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருதுங்க. பார்த்துட்டு அதுக்கும் ஆதரவு கொடுங்க. பாய்.